ஒரு தசாப்தத்திற்கு மேலான பணியை விரிவுபடுத்தும் வகையில் Gammadda இல்லங்கள் தோறும் திட்டம் மீண்டும் நாளை முதல் ஆரம்பமாக உள்ளது. பேராதனை பல்கலைக்கழகத்தின் ஆதரவுடன் நடைமுறைப்படுத்தப்படும் இல்லங்கள் தோறும் நிகழ்ச்சி திட்டம் வருடாந்தம் Gammadda வேலை திட்டத்தின் அடிப்படை கட்டமாகும். இலங்கையின் ஒவ்வொரு மாவட்டத்திலும் பல்வேறு பிரதேசங்களில் உள்ள மக்கள் மத்தியில் சென்று அவர்களின் பிரச்சினைகளை கண்டறிவதே ஒவ்வொரு வருடமும் முன்னெடுக்கப்படும் Gammadda இல்லங்கள் தோறும் திட்டத்தின் நோக்கமாகும். அதற்காக நாளை முதல் Gammadda குழுவினர் பல கிராமங்களில் உள்ள வீடுகளுக்கு சென்று மக்களின் பிரச்சினைகளை கேட்டறிந்து கொள்ள உள்ளனர். கிராமத்துக்காக உழைத்து நகரத்திற்கு நன்மை கிடைக்கச் செய்த Gammadda மக்களுக்காக அர்ப்பணிப்பு செய்யும் ஒரு நடவடிக்கையாக சர்வதேச அங்கீகாரத்தை பெற்றுள்ளது. வழமை போன்று பேராதனை பல்கலைக்கழக மாணவர்களின் ஆதரவும் இல்லங்கள் தோறும் திட்டத்திற்கு பெறப்படுகின்றது. இம்முறையும் அதில் புதுப்பிக்கத்தக்க தகவல்களை உள்ளடக்கிய Gammadda ஆண்டறிக்கையை தொகுக்க வேண்டும் என்ற ஆர்வத்தில் அவர்கள் பங்கேற்கின்றனர். 2025ஆம் ஆண்டில் கம்மத்தவின் விசேட திட்டமான இல்லங்கள் தோறும் திட்டத்தின் 8வது கட்டத்தை ஆரம்பித்து வைக்கும் நிகழ்வு இன்று காலை கேபிட்டல் மகாராஜ குழுமத்தின் தலைவர் சசி ராஜமகேந்திரன் அவர்களின் தலைமையில் நடைபெற்றது. இந்த நிகழ்வை Gammadda செயலகம் ஏற்பாடு செய்திருந்தது. கேபிட்டல் மகாராஜ குழுமத்தின் பிரதம நிறைவேற்று அதிகாரி சுரேஷ் ஸ்ரீனிவாசன் மற்றும் குழும பணிப்பாளர் Gammadda தலைவர் சிவான் டேனியல் உள்ளிட்ட உயர் அதிகாரிகளும் பேராதனை பல்கலைக்கழக புவியியல் பிரிவு தலைவர் பேராசிரியர் திலக் விஜய் துங்கவாண்டார் உள்ளிட்ட பலரும் இதில் கலந்து கொண்டனர்.
Today we come together to launch the 8th edition of Gammadda's Door-to-Door initiative. This is a decision we made as a team.
Gammadda இல்லங்கள் தோறும் திட்டத்தின் 8வது கட்டத்தை ஆரம்பித்து வைக்கும் நோக்கில் நாம் இன்று இங்கு ஒன்று கூடியுள்ளோம். இது ஒரு அணியாக ஒரு நோக்கத்துடன் நாம் எடுத்த தீர்மானமாகும். செய்தி அறிக்கையிடல் மாத்திரம் போதுமானதாக இல்லை என்பதனை செய்தி பிரிவில் உள்ள அனைவரும் புரிந்து கொண்டுள்ளனர். மறைந்துள்ள விடயங்கள் தொடர்பில் நாம் நன்கு அறிந்து கொள்ளவும் வேண்டும், அது தொடர்பில் செயற்படவும் வேண்டும். எமது சமூகத்திற்கு பணியாற்ற வேண்டுமாக இருந்தால் தூரத்திலிருந்து கண்காணித்து மாத்திரம் போதாது, நாம் அந்த மக்களுடன் இணைந்து பணியாற்ற வேண்டும். அவர்களை நாம் செவிமடுக்கவும் வேண்டும். ஒவ்வொருவரும் மாற்றங்களை ஏற்படுத்த வேண்டுமாக இருந்தால் நாம் கைகோர்த்து பணியாற்ற வேண்டும். அந்த அடிப்படையிலேயே இந்த கட்டமைப்பு உருவாக்கப்பட்டது. இந்த திட்டம் இலங்கை வாழ் மக்களின் நன்கொடைகளுடன் தொடர்ந்து முன்னெடுக்கப்படுகிறது.
Their fellow citizens, even when they themselves are struggling.
நன்கொடையாளர்கள் தமது சகோதர மக்களுக்காக பல தடவைகள் தமது நன்கொடைகளை வழங்கியுள்ளனர்.
That generosity comes with trust, and we keep our promise.
அவர்கள் கஷ்டத்தில் இருக்கும் காலத்தில் கூட அவர்கள் நன்கொடைகளை மக்களுக்காக வழங்கியுள்ளனர்.
The people we meet place immense faith in us, not just to tell their stories, but to act on their behalf.
அந்த நன்கொடையாளர்களின் நம்பிக்கையை நாம் நிறைவேற்றியுள்ளோம். நம்மை சந்திப்போர் மீது கொண்டுள்ள நம்பிக்கையை பாராட்டுவது மாத்திரமன்றி அவர்கள் நம்முடன் இணைந்து பணியாற்றுகிறார்கள்.
They depend on us to bridge the gap between what is and what can be. It is a responsibility we carry with pride, but also humility.
அவர்களுக்கும் எமக்கும் இடையில் பாலம் ஒன்று உருவாக்கப்படுகிறது. எனவே இந்த பொறுப்புகளை நாம் மிகவும் பெருமையுடன் நிறைவேற்றுகிறோம்.
You're out there in every corner of the country, putting your heart and soul into an idea.
மனிதாபிமான முறையில் நீங்கள் நாட்டின் எந்த பகுதிக்கு போனாலும் இதயபூர்வமான ஒரு நிலைப்பாட்டிற்கு வருகின்றனர்.
Not an idea that is easy, but an idea that is right.
அவ்வாறான நிலைப்பாட்டிற்கு வருவது இலகுவான விடயம் அல்ல.
Every door we knock on, every story we hear, and every step we take matters.
எனினும் சரியான ஒரு நிலைப்பாட்டிற்கு வர வேண்டும். நாம் இங்கு பிரச்சனைகள் தொடர்பில் பேசுகிறோம்.
Each one brings us closer to a better Sri Lanka, not just for those whom we meet, but also.
அனைத்து விடயங்களையும் பிரச்சனைகளை அடிப்படையாக வைத்தே மேற்கொள்கிறோம். சிறந்த இலங்கையை உருவாக்கும் நோக்கிலேயே நாம் அனைத்து விடயங்களையும் மேற்கொள்ள வேண்டும்.
Let us honor the generosity of our people by ensuring their compassion fuels real, lasting change.
எமது மக்களின் நன்கொடைகளுக்கு மதிப்பளித்து நாம் ஒன்றிணைந்து பணியாற்றினால் எமக்கும் எந்த விடயமும் சவாலாக அமையாது.
Because when we come together, when we act with belief and conviction, there is no challenge too great and what can be.
எமக்கும் எதுவும் கனவு அல்ல.
It is a responsibility.
විශ්වවිද්‍යාල අධ්‍යයන ආයතන මෙහෙට සම්බන්ධ කර ගැනීම මං හිතන්නේ ඉතාමත්
பல்கலைக்கழக மாணவர்களை இதில் இணைத்துக் கொண்டமை மிகவும் முக்கியத்துவம் பெறுகின்றது. பல்கலைக்கழகங்களில் கல்வி மற்றும் ஆய்வு நடவடிக்கையுடன் இலங்கை வாழ் மக்கள் எதிர்நோக்கும் பிரச்சினைகளையும் அறிந்து கொண்டு சிறந்ததொரு பயணத்தை முன்னெடுக்க முடியும். அன்று நான் இங்கு வரும்போது நியூஸ் ஃபர்ஸ்ட் ஊடக வலையமைப்பு மாத்திரமே காணப்பட்டது. இன்று அந்த நிறுவனத்தின் ஏனைய பிரிவுகளை சேர்ந்தவர்களும் இணைந்துள்ளார்கள். அவர்களையும் இணைத்துக் கொண்டு கிராமங்களுக்கு செல்வதன் மூலம் இலங்கையில் கிராமங்களில் உள்ள மக்களின் பிரச்சினைகளை அறிந்து கொள்ள முடியும். இதுவரை நாம் சுமார் 2500 கிராமங்கள் தொடர்பில் ஆய்வுகளை மேற்கொண்டுள்ளோம். எமது இந்த முயற்சி இலங்கையின் அபிவிருத்திக்கு ஓர் வாய்ப்பாக அமையும். பல்கலைக்கழகமும் தனியார் நிறுவனம் ஒன்றும் இணைந்து இலங்கையை ஓர் சிறந்த இடத்திற்கு கொண்டு செல்ல எடுத்துள்ள இந்த முயற்சிக்கு பல்கலைக்கழகம் சார்பில் கேபிட்டல் மகாராஜா நிறுவனத்திற்கு நான் நன்றி கூறுகின்றேன்.
අයට මං හිතන්නේ විශ්වවිද්‍යාලය පැත්තෙන් මං ස්තුතිවන්ත වෙනවා කැපිටල් මහරජා සමාගමට.
රටේ ජනතාව පේරාදෙණිය විශ්වවිද්‍යාලය
பேராதனை பல்கலைக்கழகம் மற்றும் கேபிட்டல் மகாராஜா நிறுவனத்தின் அனைத்து அங்கத்தவர்களும் மிகவும் சிரமப்பட்டு பல வருடங்களாக இந்த அறிக்கையை தயாரித்துள்ளனர். இதில் அனைத்து பக்கங்களிலும் மக்களின் கண்ணீரே காணப்படுகின்றது. இந்த கண்ணீர் தொடர்பில் நாம் கேட்டு இந்த அறிக்கையை தயாரிக்கவில்லை, அதனை பார்த்தே இந்த அறிக்கையை தயாரித்துள்ளோம். ஊடக நிறுவனம் என்ற வகையில் நாம் மேற்கொள்ளும் இந்த செயற்பாடு தொடர்பில் இறுதியில் பேராதனை பல்கலைக்கழகம் அறிக்கையொன்றை தயாரித்து தருகின்றது. உங்கள் முயற்சியின் பிரதிபலனை சில மாதங்களில் உங்களால் கண்டுகொள்ள முடியும். இந்த பிரச்சனைகள் தீர்க்கப்படும் பொழுது அதன் பிரதிபலனை உங்களால் கண்டுகொள்ள முடியும்.
මාස ගණනාවකින් ජනතාවගේ ඒ ප්‍රශ්නය විසඳනවා නම්.
තාමත් අර දැනුත් මේ මෙයා මතක් කරේ මේ
Gammadda இல்லங்கள் தோறும் திட்ட ஆரம்ப நிகழ்வினை தொடர்ந்து Gammadda குழுவினர் பங்கு பற்றிய தெளிவூட்ட நிகழ்வும் நடைபெற்றது.
මං එයත් එක්ක ගමේ මිනිස්සු ඒක ප්‍රතික්ෂේප කරනවා. එහෙම නොවෙන්න ඕනේ අපි කරන දේ. අපි කරන දේ එහෙම නොවෙන්න ඕනේ. අපි කරන දේ තුළ ගමේ මිනිස්සු ඒක ප්‍රතික්ෂේප කරනවා. එහෙම නොවෙන්න ඕනේ අපි කරන දේ. අපි කරන දේ එහෙම.